இப்ப கரெக்ட் தான்.
Good morning friends.
பேசுங்க.
Good morning friends. இப்போ வந்துட்டு கவர்மெண்ட் சேலரி அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம இன்சூரன்ஸ் வந்துட்டு கவரேஜ் கொடுக்குறோம். அதில் ஒரு சில வந்துட்டு கட்டுப்பாடுகள் இருக்குது. அதாவது ஆஹ், எப்படின்னா நம்ம வந்துட்டு ஏடிஎம்ல அக்கௌண்ட்ல வந்து ஃபண்டு வந்து விழுந்துரும். நம்ம ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் மேக்ஸிமம் எல்லாமே இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போ அந்த வந்துட்டு அதனால வந்துட்டு ஏதாவது ஒரு ரிஸ்க் நடந்துருச்சு அப்படின்னா அந்த- அதுக்கான இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து நமக்கு கிடைக்காது. அது எதனால கிடைக்காது அப்படின்னா, ஆஹ், அந்த ஏடிஎம் வந்துட்டு எவ்ரி மந்த் ஒன்ஸ் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணி ஆகணும். எப்படி, அதாவது ஏடிஎம் கார்டை வந்து வித்ட்ரா பண்ணி நம்ம பணம் எடுக்கணும். அப்புறம் தான் அந்த இன்சூரன்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். இல்ல அப்படின்னா ஆன்லைன்ல நம்ம கார்டை பேமெண்டாச்சும் நம்ம பண்ணணும். ஆன்லைன் கார்டு அதை அந்த கார்டை வச்சு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி இ காம்ல வந்துட்டு ஸ்வைப் பண்ணணும். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் ஏதாவது பண்ணா தான் அந்த இன்சூரன்ஸ் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? ஒரு சிலர் வந்துட்டு அது தெரியாமலே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அடிப்பாங்க. ஏடிஎம் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அது டிஜிட்டலா மாறுறதுனால அது மேக்ஸிமம் வந்துட்டு கையில கேஷ் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ அட்லீஸ்ட் இந்த இன்சூரன்ஸ் கவரேஜுக்காக கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கீம்ல வந்துட்டு கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் யூஸ் பண்றவங்க அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் வந்து ஏடிஎம்ல வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சும் நீங்க வித்ரா பண்ணுங்க. அப்படின்னா தான் இந்த இன்சூரன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கவரேஜ் ஆகும். இன்சூரன்ஸ் மேக்ஸிமம் கவரேஜ் வந்து செவன்டி ஃபைவ் லேக்ஸ்ல இருந்து ஒன் க்ரோருக்கு மேல வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆஹ், அந்த பேக்கேஜ் வைஸ் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மேக்ஸிமம் எல்லாருமே வந்துட்டு மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் அந்த கார்டை வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணுங்க. ஏடிஎம் ஏடிஎம்ல போய் தாராளமாக போய் எடுத்துக்கோங்க. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸா எடுங்க. Okay, thank you.